மணிகண்டனை குருமூப்பன் பார்க்க வந்ததோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அரண்மனையில இருக்க மகாராஜா முன்னாடி குருமூப்பனும் மணிகண்டன் வந்து நிக்கிறாங்க. குருமூப்பன் ராஜாவை வாழ்த்தவும் அவரும் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், உங்களை பார்த்தால எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு. என்னை பத்தி எல்லாமே சொல்லியிருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு குருமூப்பன். மகாராஜாவும் ஆமா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கான், நானும் என்னோட நாட்டு மக்களும் மகானான உங்களை வணங்குறோம் அப்படின்னு சொல்லவும் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு அந்த குருமூப்பனும். மகாராஜா அவர் ஆசனத்துல உட்கார சொல்றாரு. ஆனா அவரு மரியாதைக்காக இல்ல நான் உட்கார மாட்டேன், நான் காட்டுல இருக்கவனாச்சு, நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்ல, உங்க முன்னாடிலாம் நான் உட்காரக்கூடாது அப்படிங்கிறார். அதுக்கு மணிகண்டன், எல்லாருமே சமமா பாவிக்கிற மனசு மகாராஜாவுக்கு, அவருக்கு சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிற வித்தியாசம் பாகுபாடு கிடையாது அப்படின்னு சொல்ல மகாராஜாவும் சொல்றாரு, என்னோட ஜனங்களை பொறுத்த வரைக்கும் காட்டுல இருக்கவங்களும் நாட்டுல இருக்கவங்களும் எனக்கு சமம் தான், நீங்க உட்கார்ந்து சங்கோச்சப்படுறீங்கன்னா நானும் உட்கார்ல நின்னுக்கிறேன் அப்படின்னதும் அந்த குருமூப்பன் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. மணிகண்டன் அப்பாவை சங்கடப்படுத்த வேண்டாம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, காட்டுல எல்லாம் நல்ல விதமா தானே இருக்கு அப்படின்னு ராஜா கேட்கவும், இல்ல காடு இப்ப முன்ன மாதிரி இல்ல, இப்போ நிறைய பேர் மரத்தை வெட்டிட்டு போறது மட்டும் இல்லாம எங்களையும் கஷ்டப்படுத்துறாங்க, நாங்க நிம்மதி இல்லாம இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு கோவப்படுற பந்தல ராஜா மணிகண்டன் கிட்ட கேக்குறாரு, இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, நாட்டுல இருக்க மக்கள் நாட்டிலையும் காட்டுல இருக்கவங்க காட்டுலயும் நல்லபடியா வாழணுங்கிறது தானே நம்மளோட விருப்பமே, அதுதானே எப்பவுமே நடைமுறையில இருக்கிறதும். காட்டு ஜனங்கள் நம்ம நாட்டுக்கு வந்து நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களா, இவங்க அங்க போய் அவங்க தொல்லை பண்றாங்க, இது நீதியும் நேர்மையும் கிடையாது அப்படின்னு கோவப்படவும் மணிகண்டன் இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. தெரிஞ்சும் ஏன் என்கிட்ட இத்தனை நாளா சொல்லல அப்படின்னு கேட்கவும் மணிகண்டன், இல்ல நானும் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், அது தோல்வியில தான் முடிஞ்சுது, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு ராஜாங்கிறவர் ஈஸ்வரனுக்கு சமமானவர் இல்லையா, அவர் எந்த ஒரு அநீதியும் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே குருமூப்பன் சொல்றாரு, அங்க இருக்க மூலிகைகளும் சேர்த்து திருடிட்டு போறாங்க, அது மட்டும் இல்லாம மான் மயிலையும் கொன்னு எடுத்துட்டு போறாங்க, யானை கொன்னு அதை தந்தங்களையும் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னதும் ராஜா இன்னும் கோவப்படுறாரு. இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, இதை யாரும் தட்டி கேட்கவும் முடியல, இங்க இருக்கிற எல்லாரையுமே கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அழுகும். இதெல்லாம் கேட்டதும் ரொம்ப பதற மகாராஜா, என்ன உலகம் இது, என்னோட ராஜ்யத்துல இந்த மாதிரி அநீதி நடக்கிறதுக்கு என்னால அனுமதிக்க முடியாது, அவங்களும் என்னோட பிரஜைகள் தான், அவங்கள கஷ்டப்படுத்துறவங்களோட கைகளை வெட்டி வீழ்த்து, பெண்களையும் சாதுக்களையும் கஷ்டப்படுத்துறவங்களோட தலைகளை வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோட ஆணை அப்படின்னு சொல்றாரு. மணிகண்டனும் இனிமே இவங்களை காப்பாத்துறதுக்கு தேவைப்படுற முயற்சிகளுக்கு எந்த தாமதமும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்க சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுற குருமூப்பனும் அவங்களை கையெடுத்து கும்பிட்டு நீங்க ரெண்டு பேருமே எனக்கு தெய்வ சமமானவங்க அப்படின்னு சொல்றாரு. மணிகண்டன், இனிமே நீங்க பயப்படாம உங்களோட காட்டுக்கு கிளம்புங்க, அங்க இனிமே உங்களுக்கு யாராலையும் எந்த தொந்தரவும் வராம நாங்க பாத்துக்கிறோம், அவங்களுக்கான தண்டனை நிச்சயமா கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. குருமூப்பனும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ல மனசு சங்கடப்படாம இங்க இருந்து கிளம்புங்க, உங்க பிரச்சனை எல்லாத்தையுமே இனிமே மணிகண்டனே முன்னாடி நின்று தீர்த்து வைப்பான், அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நடந்த எல்லா தவறுகளுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. குருமூப்பனும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. மணிகண்டன் உலகம் இருக்கிற வரைக்கும் அவனோட புகழ் என்னைக்கு நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உங்களையும் உங்க ஜனங்களையும் காப்பாத்தணும்னு நான் ஈஸ்வரன் வேண்டிக்கிறேன் அப்படின்னு ராஜா சொல்லவும் அவரும் அவங்களை வாழ்த்திட்டு கிளம்புறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.